He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ஆடுகளம் படத்தில் டைலாக் ஒன்று வரும், களம் 8ல் வேட்டைக்காரன் சேவலை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ஸ்ரீலங்காவை ஸ்ரீலங்கா மண்ணில் வச்சு ஆஸ்திரேலியா பொலி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா 2 டெஸ்ட் போட்டிகளோட தொடரில் ஆடுறதுக்காக ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா ரெண்டாவது நாள் முடிவில் 654 ரன்களை குவிச்சு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. 6 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து. இப்போ இந்த போட்டியில் 3 பேர் செஞ்சுரி அடிச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க செஞ்ச அந்த சாதனைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முதல் நபர் யாருன்னு பார்த்தா அவர் தாங்க, உஸ்மான் கவாஜா. உஸ்மான் கவாஜா வந்து இந்த போட்டியில் 232 ரன்களை அடிச்சிருக்கிறாப்புல. இதன் மூலம் ஸ்ரீலங்கா மண்ணில் 200 அடித்த முதல் ஆஸ்திரேலிய பிளேயர் அப்படிங்கிற ஒரு மெகா சாதனையை படைச்சிருக்காங்க மனுஷன். அது மட்டும் இல்லாமல் 200 வந்து அதிக வயசில் அடித்த ஒரு பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டையும் பண்ணியிருக்காப்புல. ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர் 37 வருடம் 103 நாட்களில் 200 அடித்தது தான் சாதனையாக இருந்தது. இப்போ உஸ்மான் கவாஜா 38 வயசு 42 நாட்களில் இந்த 200 அடித்து அதிக வயசில் டெஸ்ட் போட்டிகளில் 200 அடித்த பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையையும் இந்த மனுஷன் படைச்சிருக்காங்க. இது உண்மையாகவே ரொம்ப பிரமிப்பான விஷயம். இந்த வயசில் யாரும் செய்ய முடியாத விஷயமும் கூட. அடுத்து யாருன்னு பார்த்தா ஸ்டீவ் ஸ்மித்துங்க. இப்போ இந்த டெஸ்ட் போட்டிக்கு வந்து கேப்டன் இவர் தான். இப்போ இந்த போட்டியில் 141 ரன்களை அடிச்சிருக்கிறாப்புல. இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 10,000 ரன்களை கடந்திருக்கிறாப்புல. டெஸ்ட் கிரிக்கெட்டில் 10,000 ரன்களை கடந்த 4வது ஆஸ்திரேலியன் பிளேயராகவும் சர்வதேச அளவில் 15வது பிளேயராகவும் ஒரு சாதனையை படைச்சிருக்கிறாப்புல. ஆஸ்திரேலியா அளவில் முதல் 3 இடங்களில் யார் இருக்கான்னு பார்த்தா Ricky Ponting, Allan Border, Steve Waugh. இவங்க 3 பேரும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 10,000 ரன்களை கடந்திருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக 4வது பிளேயராக நம்ம ஸ்டீவ் ஸ்மித் வந்து 10,000 ரன்களை கடந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காப்புல. சர்வதேச அளவில் இது 15வது இடம். சரி, இப்போ 3 வகையான ஃபார்மேட்லையும் இந்த மனுஷன் ரன்களை குவிச்சு தள்ளியிருக்காங்க. டெஸ்ட் போட்டியில் 10,000 ரன்களை கடந்திருக்காப்புல. ஒரு நாள் போட்டியில் 5000 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காப்புல. T20 போட்டிகளில் 1000 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காப்புல. இது மட்டும் அல்லாமல் பவுலிங்கில் 50 விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காப்புலங்க. அதாவது 64 விக்கெட் எடுத்திருக்கிறாப்புல. இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு இது வரைக்கும் எந்த பிளேயரும் பண்ணலை. 3 வகை ஃபார்மேட்ல இவ்வளோ ரன்கள் அடித்து விக்கெட்டும் 64 எடுத்திருக்கிறாப்புல. ஏற்கனவே 3 வகை ஃபார்மேட்லையும் அதிகமான ரன் அடித்தது யாருன்னு பார்த்தா ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஜெயவர்தனா, சங்கக்கரா 2 பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க 2 பேர்த்துக்கும் பவுலிங்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் ரன்கள் மட்டும் அடிச்சிருக்கிறாங்க.
ப்ளஸ் கூடுதலாக ஸ்டீவ் ஸ்மித் 64 விக்கெட்டையும் எடுத்திருக்காப்புல. இந்த சாதனை வந்து யாருமே செய்யலை. இனியும் இது முறியடிக்கப்படுறதுக்கு ரொம்பவே கஷ்டம்ங்க. மூணாவது யாருன்னு பார்த்தா இவர் தாங்க, ஜோஸ் இங்கிலீஷ். இதுதான் இவருக்கு அறிமுக போட்டி. அறிமுக போட்டியிலே மனுஷன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான், 90 பாலுக்கு செஞ்சுரி அடிச்சிருக்காங்க மனுஷன். இது வந்து அதிவேகமாக அடிக்கப்பட்ட ரெண்டாவது செஞ்சுரியா, அதாவது அறிமுக பிளேயர் அதிவேகமாக அடித்த ரெண்டாவது செஞ்சுரியா இது பதிவாயிருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே 83 பாலுக்கு வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த ட்வைன் ஸ்மித் வந்து 83 பாலுக்கு செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. அதுதான் அறிமுக போட்டியில் மிக விரைவாக அடிக்கப்பட்ட முதல் செஞ்சுரி. இது ரெண்டாவது செஞ்சுரியா, ஜோஸ் இங்கிலீஷ் அடித்தது ரெண்டாவது செஞ்சுரியா பதிவாயிருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்க சாதனைகளோட இந்த போட்டி வந்து ரெண்டாவது நாள் முடிவுக்கு வந்திருக்குது. 654 ரன்களை குவிச்சிருக்கிறாங்க ஆஸ்திரேலியா. இதை தொடர்ந்து ஸ்ரீலங்கா பேட்டிங் இறங்கினாங்க. சரி, ஓரளவு கம்பேக் ஃபைட் பேக் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சா 47 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்துட்டாங்கங்க. யார் யாருன்னா மேத்யூஸ், பெர்னாண்டஸ், கருணரத்னே இவங்க 3 பேரும் வெறும் 7 ரன்கள் மட்டும் அடித்து அவுட் ஆயிட்டாங்க. 47 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து ரொம்ப பரிதாபமான நிலையில் ஸ்ரீலங்கா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா 654 எங்கே இருக்குது, 47க்கு 3 எங்கே இருக்குது. இது ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்கா வந்து தோத்த போட்டியாக தான் இது வந்து எல்லாத்துக்குமே தெரியுது. ஆஸ்திரேலியா அந்த அளவுக்கு டாமினேட் பண்ணியிருக்காங்க. ஓரளவு நின்று ஆடுனா தோல்வியோடைய அந்த வித்தியாசத்தை குறைக்கலாமே ஒழிய தோல்வியே ஸ்ரீலங்காவால் தவிர்க்கவே முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் மூணாவது நாலாவது நாளில் என்ன நடக்குது அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.